இவர்கள் என் கதை நகர்த்திச் செல்லும் நாயகர்கள். கதையில் இவர்களின் ஆர்வம் குத்துச்சண்டை விளையாட்டில். ஆ, என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க? உட்காருங்க, சொல்லுங்கள்.
சார், எங்களுக்கு பாக்ஸிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பட் இது வரைக்கும் எங்களால் ப்ராப்பராக ட்ரைனிங் எதுவும் எடுக்க முடியல. நாங்கள் கிளப்பில் ஜாயின் பண்ண ஹெல்ப் பண்ணுவீங்களா சார்?
இல்லைப்பா, இது ஜிம்மு. ஜிம் ரிலேட்டடாக ஏதாவது ஹெல்ப்னா ட்ரை பண்ணலாம். நீங்கள் பாக்ஸிங்கில் ஹெல்ப் கேட்குறீங்க, அது கஷ்டம்தான்.
இல்லை சார், லோக்கலில் விசாரித்தப்போ உங்களுக்கும் பாக்ஸிங் போர்டு கிளப்புக்கும் லிங்க் இருக்குதா சொன்னாங்க. அதான் உங்ககிட்ட.
ஓ, விசாரிச்சிட்டிங்களா? சரி, உங்கள் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க?
எங்கள் அப்பா எக்ஸ் மிலிட்ரி, வாரில் இறந்துட்டார். இப்போ அம்மா தான் வேலைக்கு போய் படிக்க வைக்கிறாங்க.
எங்கள் அப்பா அம்மா கூலி வேலை தான் சார்.
ரிலேஷனில் politics or other government job இப்படி ஏதாவது ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஏதாவது இருக்கா?
No sir.
இப்போது ஃபேமிலி பேக்ரவுண்ட் பெருசாக இல்லை. ஆனால் கிளப்பில் ஜாயின் பண்ணால் ஒன் லேக் மணி டெபாசிட் பண்ணணும். இல்லைனா உங்கள் காலேஜ் ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி காலேஜ் டீன் கிட்ட ஒரு ஸ்பான்சர் லெட்ரு, அதுவும் இல்லைனா லோக்கலில் பாலிடிக்ஸ் பண்ணுற ஒரு பெரிய ஆள் ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு கூட ஒரு ஆள் இருக்கார். அவர் அட்ரஸ் தரேன், போய் பாருங்கள், நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுவார். இந்த மூணில் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் மந்த் நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிடலாம்.
நாங்கள் ப்ராப்பராக பாக்ஸிங் கற்றுக்கல, கற்றுக்குன்னு ஆசைப்பட்றோம். அதுக்கு நம்ம காலேஜோட ஸ்பான்சர் லெட்டர் வேணும்.
எதை சொல்லி லெட்ரு கேட்குறதுன்னு தெரியல. எங்களுக்கு பாக்ஸிங் தெரியுங்கிறதுக்கு எந்த சர்டிஃபிகேட்டும் அத்தாரிட்டியும் இல்லை. அதனால தான் இப்படி அடிச்சுக்கிட்டோம். இப்போ எங்களுக்கு நீங்கள் தான் அத்தாரிட்டி, சர்டிஃபிகேட் எல்லாம். உங்கள் எல்லாரோட சைனும் எங்களுக்கு தேவைப்படுது.
வாங்க. கருணாகரன், எக்ஸ் மிலிட்ரி பையன், வாரில் அப்பா இறந்துட்டார். நீ ஆராதனன், அப்பா கூலி வேலை, நிலையான வருமானம் இல்லை. இப்போ நீங்கள் பாக்ஸிங்கில் ஜாயின் பண்ணணும். காலேஜ் ஃபுல்லாக நீங்கள் போட்ட ஃபைட்டை பற்றி தான் பேச்சு. சரி, முழுக்க முழுக்க உங்கள் மார்க்கால் மட்டுமே இந்த காலேஜில் சீட்டு கிடச்சதுன்னு உங்களால் சொல்ல முடியுமா?
இல்லை சார், நான் எக்ஸ்மிலிட்ரி ரிசர்வேஷன் கோட்டா, இவன் கம்யூனிட்டி ரிசர்வேஷன்.
தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் அந்த சீட்டை வேஸ்ட் பண்ணுறீங்க? உங்கள் திறமையை படிப்பில் காட்டலாம்ல. எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் சீட் கிடைக்கலன்னு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறாங்க. ஸோ நல்லா தெரிஞ்சு ரெண்டு பசங்களுடைய வாழ்க்கையை நான் வீணாக்க விரும்பல. நான் சொல்கிறது இப்போ வேணால் உங்களுக்கு தப்புன்னு தோணலாம், பின்னாடி யோசிப்பீங்க. அப்போ நான் உங்களுக்கு நல்லவனாக தெரிவேன். சரி, அதை விடு. Your life is in your hand.
பட் பாக்ஸிங்ன்றது உயிர் சம்மந்தப்பட்ட கேம். அதில் உங்களுக்கு அடிபட்டாலோ ஏன் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டாலோ பெரிய ரிஸ்க் ஆகிடும். நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல. எல்லாத்துக்கும் மேலே நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது.
எதுக்கு சார் உங்கள் ரூல்ஸு? மனுஷங்க வாழறதுக்கா இல்லை மிஷின்ங்க வாழறதுக்கா?
புரியல.
புரியாது சார், நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க. ஒரு இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்னா இப்படி தான் இருக்கணும், அதுலேயும் கம்யூனிட்டி ரிசர்வேஷன் கோட்டாவில் வந்தவன் இப்படி தான் இருக்கணும்னு நீங்களே ஒரு டிசைன் கால்குலேட் பண்ணி வச்சுக்கிறீங்க. அதை மீறிட்டா ரூல்ஸ் ஒபே பண்ணல, நாங்கள் பிளாக் லிஸ்ட்டு.
தம்பி, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆசைப்படுறது தப்பு இல்லை. நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்மளோட பேக்ரவுண்ட் சுச்சுவேஷன் என்னன்றது தெரிஞ்சு அதுக்கப்புறம் ஆசைப்படணும்.
Sir, if you help us, we will definitely change our background well.
ஒரு ஸ்பான்சர் லெட்டர் தருது எதுக்கு சார் பேக்ரவுண்டு சுச்சுவேஷன் சுற்றி வலிக்கிறீங்க? ஸ்ட்ரைட்டாக இல்லைன்னு சொல்லிவிடுங்க.
That's it, you are right, I can't.
Thank you sir.
Thank you sir.
இந்த பார் மனோகர, என் சொந்த பணத்தை போட்டு ஒரு ஓட்டுக்கு நூறுரூபான்னு கொடுத்துட்றேன். எங்கே பார்த்தாலும் போலீஸ் செக்கிங்னு இருக்குது. இப்போதைக்கு அந்த பணம் மாத்திரம் வேணாம். எலெக்ஷன் முடியட்டும், கணக்கு அப்புறம் முடிச்சிக்கலாம். என்ன நான் சொல்கிறது?
இல்லைண்ணா, ஒரு முப்பது லட்சம் பக்கத்து தொகுதி கொண்டு போகணும். எம்பி வேணா உங்களை பத்து பர்சன்ட் எடுத்துக்க சொன்னார்ண்ணா.
பணம் நான் நாக்கத்தொங்க போட்டுவேன்னு நினச்சிட்டேன். அவங்க எம்பி எம்எல்ஏ சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வார்டு கவுன்சிலர் சீட்டு வாங்கி கொடுத்துட்டு இப்போ நாய் பேர் நடத்துகிறான்.
என்னண்ணா அவரை போய் எப்படி சொல்கிறீங்க?
இரு, யார்ப்பா நீங்கள்? ஓய், யாரா அந்த பசங்க?
அண்ணா, காலேஜ் பசங்க உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதான் கூட்டியாந்தேன்.
அப்படியா, என்னப்பா வேணும்? ஆக ரெக்கமெண்ட் லெட்டர் வாங்க வந்திருக்கீங்க.
சார் ரெக்கமெண்ட் இல்லை, ஸ்பான்சர்.
அட அது என்னவோ, இந்த மாதிரிலாம் நான் பண்ணதில்லைப்பா. அப்புறம் அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் நான் கிடையாதுப்பா.
சார், நீங்கள் ஒரு வார்டு கவுன்சிலர், தேட்டர் மில்லுன்னு நிறைய சொத்து இருக்குது. நீங்கள் மனசு வச்சா முடியும் சார்.
தம்பி, நீங்கள் குத்து சண்டை அது இதுங்கிறீங்க. இங்கே எங்களுக்கே நிறைய பிரச்சனை இருக்குது. என்னால் இப்போ ஒன்றும் முடியாதுப்பா.
ஒரு ஒரு லட்சம் பணம் தருவீங்களா? கடனாக தான், கொஞ்ச நாளாக திருப்பி தந்துடுறோம்.
எப்படி தருவீங்க? யாருக்கிட்ட வாங்குவீங்க? அட எதை நம்பி அவங்களுக்கு பணம் தர்றது?
இல்லைன்னா எங்களை வேலைக்கு சேர்த்துக்கிறீங்களா? ஓரளவு ஃபைட் பண்ணுவோம், எல்லா வேலையும் ஓரளவு தெரியும்.
அதான் இல்லைன்னு சொல்கிறாங்களா, அப்புறம் என்ன சும்மா நோண்டிட்டுப்பா.
ம் சரி வாங்க. முப்பது லட்ச ரூபாய் பக்கத்து தொகுதி கொண்டு போகணும். மாட்டிக்கிட்டா என்ன காமிச்சு கொடுக்கக்கூடாது. மாட்டலன்னா மூணு லட்ச ரூபாய் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருபத்தேழு லட்சம் மட்டும் அங்கே கொடுத்தா போதும். எனக்கு ஒரு பைசா வேணாம். ஒரு வேளை என்ன நீங்கள் மாட்டி விட்டீங்கன்னா நான் ஈஸியாக தப்பிச்சிருவேன். ஆனால் உங்கள் உயிர் என் கையில் பட்டு பட்டுன்னு சுட்டு போயிட்டே இருப்பேன். சரி இப்போ போங்க, பணம் வந்தவொடனே நம்ம ஆள் ஒருத்தர் எடுத்துகிட்டு வருவான். உங்கள் அட்ரஸ் மட்டும் கொடுத்துட்டு போங்க. ஏய் கை செலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து விட்றேன்.
இல்லை வேணாண்ணா. ஏன்டா எதுக்கு எத்தனை அவசரப்படுறா? கொஞ்சம் பொறுமையாகவே பேசியிருக்கலாம்டா.
அதுக்காக
டேய் என்னடா இது, மாட்டிக்கிட்டா நம்ம லைஃபே அவ்வளோதான். லைஃப்பை விடு, இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? நாட்டுக்கு செய்கிற துரோகம்டா.
ஏய் என்ன எவ்வளோ டீசெண்டாக ட்ரை பண்ணோம், இங்கே ரெஸ்பான்ஸ் வந்துச்சா? நம்ம தப்பு செய்யலை, தப்பு செய்ய ஆளாக்கப்பட்டிருக்கோம், அவ்வளோதான். வரியா இல்லையா? நான் முடிவு பண்ணிட்டேன் போகிறதுன்னு.
சிலந்திகள் பெண்கள், ஆண்கள் பூச்சிகள். புரியல, நீ புரிஞ்சுக்க விரும்பல. கல்யாண தேதி யார் முடிவு? விஜய் அவளை பார்க்காத. பெண்களுக்கும் ஒன்பது கண்கள்.
ஹலோ, யாரு?
தப்பல்ல. நான் கர்ப்பமா இருக்கேன்னு சொல்லியிருப்பாள்.
ஹாய், நான் ராம்தேவ்.
நான் கருணாகரன்.
ம் தெரியும், நீங்கள் கருணாகரன், உங்கள் ஃப்ரெண்ட் ஆராதனன்.
பெண்ணை நம்பி பிறந்த போதே தொப்புள் கொடிகள் அறுபடுமே. மண்ணை நம்பும் மாமரம் ஒரு நாள் மாபெரும் புயலில் வேரருமே. உன்னை நம்பும் உறுப்புகள் கூட ஒரு பொழுது உன்னை கைவிடுமே. இதில் பெண்ணை மட்டும் நம்பும் நம்பகம் பிணநாள் வரையில் பின்வருமா?
ஏன் நிற்கிறீங்க? உட்காருங்க. நீங்களும் உட்காருங்கப்பா. கருணா, அந்த பேக் எடுங்க. ஆரா, இதை தான் நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியது.
இதில் மொத்தம் தேர்ட்டி லேக்ஸ் இருக்குது. த்ரீ லேக்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு மீதியை தான் எடுத்துகிட்டு போகணும். ஓகே கருணா, ட்ராவல் பேக் எதாவது இருக்கா? குட். ம் உங்களுடைய புக்ஸு, ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அப்புறம் துணி, பெட்ஷீட் எல்லாத்தையும் மடிச்சுட்டு இந்த மாதிரி புக் இருக்குல்ல, இந்த மாதிரி புக்கோட நடுவில் இப்படி பணத்தை, ஓகேவா, இந்த மாதிரி தான் நடுவில் வந்து பணத்தை மறைச்சிக்கோங்க. ஓகேவா? அப்புறம் இந்த பெட்ஷீட்டு, துணி இதோட சென்டரில் இப்படி பணத்தை மறைச்சிக்கோங்க. ஓகேவா? இதெல்லாம் பேக்கில் வச்சுருங்க. ஓகேவா? பணம் இருக்க புக்கும் பெட்ஷீட்டும் பேக்கில் கீழே இருக்கணும். அப்புறம் மற்றதெல்லாம் பேக்குக்கு மேலே வச்சுக்கோங்க. டோட்டலாக நீங்கள் ட்ராவல் பண்ண டிஸ்டன்ஸ் எயிட்டி கிலோமீட்டர். அதில் மூணு செக் போஸ்ட் இருக்கிறதால நீங்கள் மெயின் ரோட்டில் ட்ராவல் பண்ண மாட்டீங்க. ஃபுல்லாக வில்லேஜ் ரோட் தான். ஸோ டவுன் பஸ் இல்லைனா ப்ரைவேட் மினி பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஸ்டாப்பிங்கில் இறங்கும்போதும் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரூட் சொல்கிறேன். என் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, nine six two nine four three six two six five. இதுதான் பிளான். ஓகேவா? ஆல் the best, நல்லா பண்ணுங்கள்.
கருணா, டீ பிடிச்சிட்டு வாடா. இருங்க, டீ சாப்பிட்டு போகலாம்.
ஐயோ இல்லை ஆரா, நான் கிளம்புறேன்.
இருங்க, இதை வந்துடுறேன்.
வேணாம் வேணாம். ஆரா, உலகத்தில் இருக்க நிறைய கிரிமினல்ஸ் எல்லாருமே நல்லா கிராஜுவேட்டட் தான் தெரியுமா? ஒசாமா பின் லேடன் ரொம்ப டேலண்ட், ஆனால் அவர் பெரிய டெரரிஸ்டாக இருந்தார். ஏன்? கம்ப்யூட்டர் ஹேக்கர்ஸ், ஸ்மக்லிங்னு எல்லாம் நல்லா படித்தவங்க தான். படித்தவங்களால தான் நல்லா வெப்பன்ஸை யூஸ் பண்ண தெரியும். ஏன் நான் கூட எம்ஏ தமிழ் ரொம்ப ஆசைப்பட்டு படித்தேன். படித்ததுக்கு ஏற்ற வேலை கிடைக்கல. நாட்டு மேலே கோவப்பட்டு இப்படி வந்துட்டேன். இப்போ நல்லா தெரியுது நான் பண்ணுறது தப்புன்னு. ஆனால் திரும்பி போனால் என் உயிர் எனக்கு சொந்தம் இல்லை. கோவம் வர அந்த கொஞ்ச நேரம் பகுத்தறிவுன்ற அந்த ஆறாவது அறிவை நம்ம யூஸ் பண்ணியிருந்தா இப்படி மாற வேண்டிய நிர்பந்தம் நமக்கு வந்திருக்காது. ஏன் சொல்கிறேன்னா, நாட்டு மேலே நமக்கு இருக்க இந்த கோவத்தையும் ஆதங்கத்தையும் இந்த அரசியல்வாதிகளும் பெரிய பெரிய கிரிமினல்ஸும் நல்லா யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக டைவெர்ட் பண்ணிடுறாங்க. இப்படியே எல்லாரும் கோவப்பட்டு கிரிமினல் ஆகிட்டா நாட்டை யார் பார்த்துப்பா? நமக்கு அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு எல்லா அப்பாவும் கிரிமினல் அப்பாவாக தான் இருப்பாங்க.
பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனால் இவங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தானாக வந்துடுச்சு. சாரிப்பா, நான் கிளம்புறேன். கிளம்பும்போது கால் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபுல்லாக கான்டாக்ட்லேயே இருக்கணும். ஸோ ஃபோனெல்லாம் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிக்கோங்க. All the best, all the best.
இதுதான் முடிவா அல்லது ஆரம்பமா என்பது அவரவரின் ஆறாவது அறிவை பொறுத்தே அமையும். எனவே பயன்படுத்துவோம் பகுத்தறிவை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.